பெண்களை பாதுகாக்க வேண்டிய உடன் இருப்பவர்கள் என்ன செய்யறாங்க, காவல்துறை இது என்ன செய்யுது, ஆட்சியாளர்கள் இது என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்ற கேள்வி வருகிறது. உறுதியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே முதலமைச்சர் பல வாட்டி சொல்றார், யாராவது பின்தொடர்ந்தா 5 ஆண்டு காலம் தண்டனை வழங்கப்படும் சொல்றார். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தா போக்சோ சட்டத்துல கட்டாயம் தண்டனை கொடுப்போம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நீங்க அறிவிச்சாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. முதல்வர் அவர்கள் வெறுமனே சொல்வது இல்லாமல் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக போக்சோ சட்டத்திலே கைது செய்யணும். அதை விட மிக கொடூரமாக பாலியல் பண்றவங்களை நிச்சயமாக தூக்கு தண்டனை தரணும். அப்பதான் இதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முற்றுப்புள்ளி வருமே ஒழிய, இல்லை என்றால் இந்த நிகழ்வுகள் இது தொடர்கதையா தான் இருக்கும். நீங்களும் கேள்வி கேட்டிருப்பீங்க, நாங்களும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதற்கு மொத்த காரணம் ரூட் காஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா கஞ்சா, மது, இதுதான் போதை கலாச்சாரமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறினதுனாலதான் இன்னைக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. மாணவிகள் முதல் கொண்டு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு தர வேண்டிய ஆசிரியர்களே அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்வது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது. வேலியே பயிரை மேய்கின்ற கதையை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நிச்சயமாக இது தடுக்கப்படணும் என்பது எங்களுடைய கருத்து. சத்தமா கேளுங்க. அமெரிக்கால இருந்து வந்து உரிமை பெறாமல் தங்குறவங்களை அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல கைகளையும் கால்களையும் சங்கிலியால கட்டப்பட்டு பிணை கைதிகள் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதுல இந்தியர்களும் இருக்காங்க என்பது உண்மையிலேயே மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இன்னைக்கு அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடா இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு இந்தியர்களால அப்படிங்கிறத நான் கேப்டன் கூட அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் ஒரு வருஷம் அமெரிக்கால இருந்தப்ப நான் கண்கூடா பார்த்தேன். இன்னைக்கு ஹை போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம இந்தியர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஓகே இன்னைக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு உங்க நாட்டுல இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சு கௌரவம் அனுப்பி வைங்க. அது என்ன கைதி கையிலையும் காலையும் சங்கிலியை கட்டி அனுப்புறது? அதனால இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். உறுதியாக தேமுதிக சார்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் நிச்சயமாக நாங்கள் கடிதமாய் தேமுதிக சார்பாக எங்க கண்டனத்தை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.